காக்கைக்கும் பன்னிருக்கும் ஒரு நீதிக் கதை. ஒரு நேரம் ஒரு காகம் மிகவும் பசிக்கி ஒரு வீட்டின் ஜன்னலிலிருந்த ஒரு பன்னீரை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்தது. அது அந்த பன்னீரை சாப்பிடத் தயாராக இருந்தது. அங்கே ஒரு நரி அந்த காகத்தைக் கண்டு பன்னீரை பார்க்கிறதுமே அதற்கு மிகுந்த ஆசை வந்தது. ஆனால் காகம் பன்னீரை இறக்க மாட்டாது என்பதை நன்கறிந்த நரி திட்டமிட்டது. நரி காகத்திடம், என்ன காகா, உன் இறகு மிகவும் அழகாக இருக்கிறது. உன் குரலும் அதே அளவுக்கு இனிமையாக இருக்கும் போல இருக்கிறது. ஒருமுறை நீ பாடி என் காதை குளிர வைக்க முடியுமா என்று கேட்டது. அந்த புகழ்ச்சியால் மகிழ்ந்த காகம் தன் வாயைத் திறந்து கத்த ஆரம்பித்தது. வாயைத் திறந்தவுடன் பன்னீர் கீழே விழுந்தது. நரி அதை பிடித்து சாப்பிடிக் கொண்டு சிரித்துக் கொண்டு சொன்னது, பழகாதவர்கள் புகழ்ச்சிக்கு விழுவார்கள். அறிவுள்ளவர்கள் எப்போதும் எச்சரிக்கையாயிருப்பார்கள். முன்னுரை. பாடம்: புகழ்ச்சிக்கு மயங்கக் கூடாது. யாராவது தங்களைப் போற்றினால் அதன் பின்னால் ஏதேனும் உத்தி இருக்கலாம் என்பதை உணர வேண்டும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.